இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பன்னிரெண்டாம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு திங்கக்கிழமை. அன்னைக்கு என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த அமாவாசை வைகாசி மாதத்தில் திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவதி அமாவாசை. அதனால் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசையிலிருந்து தலையெழுத்து குறிப்பிட்ட சில நாட்கள் மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அந்தந்த ராசிக்காரங்க பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசையிலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரிஷப மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மாதத்தில் அமாவாசை வர்றதுனால இது ரிஷப அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசை ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, சக்தி நிறைந்த ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். அமாவாசனாவே வந்து சக்தி நிறைந்த நாளுங்கிறது தெரியும். இப்போ ரிஷப அமாவாசை ரொம்பவே சக்தி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். இந்த சக்தி நிறைந்த வைகாசி அமாவாசையில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இவற்றை நீங்கள் செய்தீங்கன்னா மிகுதியான பலன்கள் பெற முடியும். எவற்றை நீங்கள் செய்தீங்கன்னா மிகுதியான பலன்கள் பெற முடியும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எவற்றை செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி கிரக சேர்க்கையினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஜோதிடர்கள் சொன்னாங்கங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அமாவாசையில் என்ன செய்யணுங்கிற ஆன்மீக பரிகாரத்தை கடக ராசிக்காரங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. சந்திரன் வந்து விண்ணில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை என்கின்ற இரு திதிகளை வந்து சேர்த்து ஒரு மாதம் என கணக்கிடப்படுது. இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்து விடக்கூடிய தினமானது அமாவாசை தினம் என்பது பல ஆன்மீக செயல்களை செய்வதற்கு ஏற்ற தினமாகவும் இந்த நாள் கருதப்படுகிறது. அப்படியான ஒரு மிக சிறப்பான தினமாக வைகாசி அமாவாசை தினம் மே இருபத்தி ஆறாம் தேதி வருது. இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன என்பதை இங்கு இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க.
வைகாசி மாத அமாவாசை தினத்தன்று காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துருங்க. ஒருவேளை நீங்கள் இருக்கிறது சிட்டி சைடு, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதியில் இந்த மாதிரி என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலையே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை வந்து காகங்களுக்கு உணவாக வைத்திருங்க. இது நீங்கள் பண்ண முடியல, இதை பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களோட ராசிக்கு உண்டாகும். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களாக இருந்தாலும் சரி, நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல்நல தேடுபவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழிக்கணுமா, அதற்குரிய நேரத்தில் உடைக்கணுமா. இப்படி செய்தீங்கனாலும் நல்லது நடக்குமா. ஆக்சுவலி பொதுவாகவே இந்த வைகாசி மாதங்கிறது இறை வழிபாடு மாதம் என்று சொல்லலாம். விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை நான் சொன்ன மாதிரி உங்கள் ராசிக்காரங்க வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலையெல்லாம் வந்து நீங்கும். சுபிட்சங்கள்லாம் உங்களுக்கு பெருகும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடையெல்லாம் நீங்கும். புத்திர பாக்கியன்மை போன்ற குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்கு அது நீங்கும். தொழில் வியாபாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நஷ்ட நிலை நீங்கி நல்ல லாபங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலை உண்டாகும். உங்களோட ராசிக்கு கடன் வறுமை நிலை போன்றவை ஏற்படாமல் இந்த வழிபாடு காக்கும். அதனால தான் மெனக்கெட்டு இந்த வழிபாடு செய்கிறத பற்றி இவ்வளோ நேரம் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ உங்களோட ராசிக்கு கிரக சேர்க்கையினால் இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிரக சேர்க்கை ஃபஸ்ட்டு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம், பூஷம், அதுக்கப்புறம் ஆயில்யம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். கிரகநிலை சேர்க்கை எப்படி இந்த அமாவாசையில் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ராசியில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கிஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் குரு சந்திரன், இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. இந்த மாதிரி கிரகங்கள் வள வரக்கூடிய அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை ரகசியமாகவே வைத்திருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து எதிலும் நிதானமாக செயல்படுவது நன்மை தரும் என்பது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு கவனமாக இருக்கணும், இல்லைனா பிரச்சனை வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்திற்கு செலவு செய்ய வேண்டியது வரலாம். அதே சமயம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு தாமதமாக வந்து சேரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து செலவுகளை கம்மி பண்ணிக்கணும். எந்த வாக்குறுதியும் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அப்படியே கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களுடைய செயல்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். அதனால் யாரையுமே நீங்கள் பெருசாக கண்டுக்காமல் இருக்கிறது இந்த அமாவாசையிலிருந்து நல்லது. இந்த மாதிரி உங்களுக்கு கெடுபிடியாக இந்த அமாவாசை இருக்கும் என்பது எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த அமாவாசையிலிருந்து பயங்கரமாக முன்னேற்றங்களானது காணப்படும். முன்னேற்றம் காணப்படும் போது அந்த முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்க பாருங்கள். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. வாடிக்கையாளர்கிட்ட அனுசரித்து செல்லுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் வாடிக்கையாளர்களை ஃபஸ்ட்டு அனுசரித்து செல்லுங்க. அதுதான் தொழில் வியாபாரத்துக்கு ஆக்சுவலி நல்லது. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை கவனிப்பது நல்லது. அதே சமயம் குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறு சிறு மன வருத்தங்கள் ஏற்படும். அந்த வகையில் சூழ்நிலை இருக்குங்கிறதுனால குடும்பத்தில் நிறைய அமைதியாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கடகராசிக்காரங்க அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் தடை தாமதம் ஏற்படும். அதனால் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் கவனமாக இருக்கணும். பொருட்களெல்லாம் கவனமாக பாதுகாப்பாக வைத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. பெண்களுக்கு கூட கடகராசிக்காரங்களுக்கு எந்த வாக்குறுதியும் இந்த அமாவாசையிலிருந்து கொடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. கோபத்தை குறைப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்தா அந்த இடத்துல குணம் உங்களுக்கு அதிகமாக தெரியும். அதனால் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அமையும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை வந்து கடைபிடிக்கிறது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராத செலவு உங்களுக்கு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து மேனேஜ் பண்ணுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது.
எல்லா வகையிலும் உங்களுக்கு அற்பதான் நன்மை உண்டாகும். அப்புறம் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய உங்களை தூண்டும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க வாய்ப்பு நேரும். அப்படி நேரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. இது அரசியல் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கவனத்தோடு படிக்கிறது நல்லது. ஆக்சுவலி எதிலும் நிதானம் உங்களுக்கு தேவை. விளையாட்டுலலாம் ஈடுபட வேண்டாம். உங்களுடைய வேலை இப்போ என்னன்னா முழுக்க முழுக்க படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் முன்னேற்றம் அடைய முடியும். இல்லைனா நஷ்டம்தான் உங்களுக்கு ஏற்படும். அவ்வளோதாங்க. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தாங்க இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும். கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.